காலபுருஷன் ராசியின் முதல் ராசியான மேச ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026 ஆரம்பத்திலேயே பொருளாதார விஷயங்கள்ல மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அவங்க நினைக்கிற விஷயங்கள் என்னென்ன தடைகள் இருக்கோ அந்த தடைகளை விளக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு எல்லா விஷயங்களும் வெற்றி கிடைக்க போகுது.
குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு அதிசாரம் பெறார். அதுக்கப்புறம் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதன் பிறகு சிம்மத்தில் அதிசாரம் பெறும்போது உங்களுக்கு பலவிதமான நற்பலன்களை வந்து அள்ளி கொடுக்க போகிறார். அதனால அந்த மேசராசி நேயர்கள் வந்து எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம்.
பொதுவாக 11ல ராகு, 3ல ராகு போனாலும் 11ல ராகு போனாலும் நன்மை தரும். அப்போ இந்த மேசராசிக்கு 11 ராகு போறதுனால ராகு காலம் கூட இந்த வருஷத்துல சிறப்பை தரும்.
9னாவே குலதெய்வம். குலதெய்வ வழிபாடு என்னைக்குமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த குலதெய்வ வழிபாடு நீங்க வந்து அப்படியே தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா சுப விரயம் உங்களுக்கு நிச்சயம்.
பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டுங்க. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க, வெளி மாநிலத்தை வேலை செய்யறவங்க, வெளியூர்ல வேலை செய்யறவங்களுக்கு ஏற்றம் கண்டிப்பாக உண்டு. அதாவது நிறைய தடைகள் வந்தாலும் மறுபடியும் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்க ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த வருடம் நிச்சயமாக உண்டு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு வந்துட்டாலே எல்லாரும் வந்து அவங்கவுங்க ராசிக்கான ஜோதிடத்தில் வந்து நம்ம ராசிக்கு இன்னைக்கு என்ன நல்ல பலன்கள் இருக்கு, இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதுக்காகவே நம்ம navgraha யூடியூப் சேனலில் வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல ராசி பலன் இந்த வருடத்தில் சொல்லணுன்றதுக்காகவே தமிழ்நாட்டின் தலை சிறந்த ஜோதிட வல்லுநர்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஜே சுந்தர பாண்டியன் அவர் வந்திருக்கிறாரு. அப்புறம் சதயம் சண்முகராஜா, குரு நாகராஜா, ஜெயம் ஜெயஸ்ரீ, இந்த சைடு வந்து 4 பேர் வந்திருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெண்களில் ஜோதிடத்தில் கைதேர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய மணிமேகலை மேடம், அப்புறம் Kanagambal madam, Meenakshi Venkatesan madam, MP Vinodhini madam, இந்த சைடு 4 பேர் வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷத்துக்கான ஜோதிட பலன்கள், ராசி பலன்கள் எல்லாத்தையும் மிக துல்லியமாக கணிச்சு சொல்லக்கூடிய நம்ம ஜோதிட நண்பர்கள் வந்திருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தராக உங்கள் ராசியை பற்றி சொல்ல போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல் ராசி மேச ராசியை பற்றி நம்ம டிஜே சுந்தரபாண்டியன்ட்ட கேட்டுருவோம். சொல்லுங்கள் டிஜே சுந்தரபாண்டியன் சார்.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா வளங்களும் எல்லா விதமான செல்வங்களும் பெற்று நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ நம்முடைய சிவபெருமானும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று கூறிக்கொண்டு, காலபுருஷன் ராசியின் முதல் ராசியான மேச ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026 ஆரம்பத்திலேயே பொருளாதார விஷயங்களில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அவங்க நினைக்கிற விஷயங்கள் என்னென்ன தடைகள் இருக்கோ அந்த தடைகளை விளக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு எல்லா விஷயங்களும் வெற்றி கிடைக்க போகுது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருட காலமாக நிறைய அழுத்தங்கள், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்குமா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வேணும், நான் எப்போ நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு எதிர்பார்க்குற நம்முடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த 2026 2 பாட்டாக கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகுது. அதாவது குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் தான் கிட்டத்தட்ட 3 ராசியில் பயணம் செய்கிறார். குருவை வைத்து மட்டுமே இந்த வருடத்தில் மெயினாக வந்து நம்ம எல்லா ராசிக்குமே பலன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா குரு பகவான் மிதுன ராசியில் ஆரம்பத்தில் இருக்கிற குரு பகவான் ஜூன் மாதத்துக்கு மேலே கரெக்டாக ஜூன் வந்து ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுறாருன்னா கடக ராசிக்குள்ளே குரு பெயர்ச்சி ஏற்படுது. கிட்டத்தட்ட அக்டோபர் 31 வரையும் கடகராசியில் குரு பகவான் பயணம் செய்யும் பொழுது அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதிசாரமாக சிம்ம ராசிக்குள்ளே பயணம் செய்வார். கிட்டத்தட்ட 3 அமைப்பில் அவர் அமர்ந்து அவருடைய பார்வையின் மூலமாக 12 ராசிக்குமே அற்புதம் கொடுக்க போகிறார். அதில் மேச ராசிக்கு மனதில் உள்ள அனைத்து விதமான ஒரு என்ன சொல்கிறேன், எப்படா என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குற விஷயங்களை ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குருவுடைய பார்வை நம்முடைய மேசராசி அன்பர்களுக்கு சூப்பராக இருக்க போகுது sir.
Super super. DJ Sundarapandian sir வந்து இந்த ஆண்டு மேசராசி முதல் ராசிக்கே வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லது, எல்லாருக்கும் சிறப்பாக அமையட்டும். வாழ்த்துக்கள் மேசராசி நேயர்களே. அடுத்து வந்து நம்ம சதயம் சண்முகராஜா.
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு இதுவரைக்கும் ரொம்ப இன்னல்களை சந்திச்சுட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ராசியிலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகும். ஸோ இந்த காலகட்டங்கள் ரொம்ப ஒரு நெருக்கடியான காலகட்டமாக இருக்கும். முக்கியமாக இவங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். கால் பாதங்களில் வந்து கண்டிப்பாக வலி ஏற்படும். சிலருக்கு விபத்துகள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் உண்டு. கால் பாதத்துக்கு பாதங்களில் வலி ஏற்படுறதுனால இதை நீங்கள் வந்து பாதகமாக எடுக்க வேண்டாம். உங்களுடைய வேலை, தொழில் முன்னேற்றம், அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் ஓடக்கூடிய ஒரு சரியான நேரம், சரியான டைம் வந்து இந்த 2026 இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு அதிசாரம் பெறார். அதுக்கப்புறம் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதன் பிறகு சிம்மத்தில் பெயர்ச்சி ஆகும் சிம்மத்தில் அதிசாரம் பெறும்போது உங்களுக்கு பலவிதமான நற்பலன்களை வந்து அள்ளி கொடுக்க போகிறார். அதனால அந்த மேசராசி நேயர்கள் வந்து எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். தொட்டதெல்லாமே வந்து ஜெயிக்கும், வெற்றியாகும். வெளிநாடு வாய்ப்புகள் உருவாகும். படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் உண்டு. இரண்டாம் தொழில் மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுக்கும். அதனால நீங்க கவலையே பட வேண்டாம். சூப்பர் சூப்பர் ஹிட் ஆகக்கூடிய ராசியில வந்து மேசராசி வந்து ரொம்ப சிறப்பா இருக்க போகுது.
நன்றி நன்றி சதயம் சண்முகராஜா. அடுத்து வந்து உங்களுடைய கணிப்பில் சொல்லுங்கள் குரு நாகராஜன் சார்.
வணக்கம், வாழ்கவளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. முதல்ல இந்த புத்தாண்டுக்கு கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபத்தில் கார்த்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சந்திரன் போகிறாரு. அப்புறம் 3ஆம் இடத்துல குரு நிற்கிறாரு, 5ல் கேது நிற்கிறாரு. அடுத்து தனுசுல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய 4 கிரகங்கள் இருக்காங்க. 11ல் ராகு நிற்கிறார், 12ல் சனி நிற்கிறார். இதுதான் அன்றைய கிரக நிலை ஃபஸ்ட்டு. ஸோ பொதுவாக அந்த ராசி பலன் சொல்லும்போது அன்னைக்கு ராசிக்கு அன்னைக்கு சந்திரன் எங்கே இருக்கிறான்னு பார்க்கணும். அவர் 2ஆம் இடத்துல இருக்கிறார். பண வரவு, தன வரவு, குடும்பத்தில் புதிய வரவு அப்படின்னா இங்கே பாருங்க, தன வரவு, பண வரவு, குடும்பத்தில் புதிய வரவுனா, குடும்பத்தில் புதிய வரவுங்கிறது என்னன்னா, நீங்கள் யாராவது பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் தடை வரும். ஏன்னா 5ல் கேது இருக்கிறதுனால. இருந்தாலும் திருமணம் நடக்கும். ரொம்ப பேர் குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துல உங்களுக்கு சிறிய, அதாவது கோவில் இறை வழிபாடின் மூலமாக அந்த தடையான குழந்தை பாக்கியம் இந்த வருஷம் கண்டிப்பாக கிட்டும். ஏன்னா 5ல் கேது இருக்கிறதுனால.
சூப்பர்.
ஆனால் அந்த குருவோட பலன் 3ல் நிற்கிறனால கொஞ்சம் சகோதர வழியில கொஞ்சம் சின்ன சிக்கல்களாக வரும், கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்லுவோம். மற்றபடி ஏற்கனவே 7.5 சனி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால நீங்கள் சனீஸ்வர பகவானை அதாவது சனிக்கிழமை தோறும் பூஜிச்சுட்டு வாங்க, நல்லது. நாங்கள் சொல்லுவோம், அந்த தசரத மகாராஜா வந்து ஒரு ஸ்லோகம் சனீஸ்வர பகவானை வச்சு ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கிறாரு. அந்த ஸ்லோகத்தை நீங்கள் நெட்டில் தேடினீங்கன்னா கிடைக்கும். அதை நீங்கள் ஒரு தமிழ் பாடல் தான், எளிமையாக இருக்குது. அதை எடுத்து நீங்கள் சொல்லி பாருங்க, உங்களோட சனியால் வரக்கூடிய துன்பம் குறையும். பொதுவாக 11ல் ராகு, 3ல் ராகு போனாலும் 11ல் ராகு போனாலும் நன்மை தரும். அப்போ இந்த மேச ராசிக்கு 11 ராகு போகிறதுனால ராகு காலம் கூட இந்த வருஷத்துல சிறப்பை தரும்.
ஆஹா, அருமையாக சொல்லியிருக்கீங்க. நன்றி நன்றி குரு நாகராஜன் சார்.
ஸோ நீங்கள் எதிர்பாருங்க, நல்ல நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். மகிழ்ச்சி.
அடுத்து ஜெயம் ஜெயஸ்ரீ மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026 அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து ஒவ்வொரு பலன் நம்ம எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த ஆண்டு பலனுக்காக மக்கள் கண்டிப்பாக அதை எதிர்பார்க்கறது ஒரு சந்தோஷத்துக்காக. அப்போ இந்த மேச ராசிங்கிறது முதன்மையான அமைப்பு. அதில் 2, 3, 5, 8, இந்த 2, 3, 5, 8ங்கிறது ரொம்ப ஆளுமையான ஒரு இடம். அந்த ஆளுமையான இடத்துக்குரிய அனைத்து கிரகங்களுமே வந்து 9ஆம் இடத்துல இருக்கு. அப்போ 9ங்கிறது பாக்கியம். அதுவும் பார்த்தீங்கன்னா காலபுருஷத்துக்கு 9 அப்படிங்கிற தனுசு ரொம்ப வலிமையான ஒரு அமைப்பு. தனுசுங்கிறது ஒரு எய்ம். நம்ம எந்த விஷயத்த ஒரு எய்ம் பண்றோமோ அந்த விஷயத்துல வெற்றி அடையக்கூடியது. அது 2025ஆம் ஆண்டு வந்து பாதியில நின்றுருக்கும் உங்களுக்கு. அடுத்தது உங்களுக்கு 7.5 சனியாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். எப்பவுமே நான் சொல்லுவேன், சனி பகவான் வந்து குரு வீட்லேயோ, குரு சனி வீட்லேயோ, இல்லை சனி பகவான் அவருடைய வீட்டில் இருந்தால் 7.5 சனி எப்பவும் பெரிய அளவுக்கு பாதிப்பு உங்களுக்கு கொடுக்காது. அப்போ என்ன அப்படின்னா அது வந்து உங்களுக்கு விரயஸ்தானாதிபதி. அப்போ ஏதாவது வந்து பாதியில நின்றுக்கு வீடு கட்டுறது இல்லை வீட்டுக்கு முயற்சி பண்றது இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த வருஷம் உங்களுக்கு அதோடைய அனுகூலம் நிச்சயம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா பாக்கியத்தை கண்டிப்பா உங்களுக்கு உண்டு பண்ணும். அப்ப அந்த அனைத்து கிரகங்களுமே 2025 ஒரு கூட்டு கிரகமா மாறி உங்களுக்கு குரு வீட்டில், அது தனுசுங்கிற ஒரு வீட்டில் இருக்கும்போது ஜெயிக்கிறது நிச்சயம். அதில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அடுத்தது 9னாவே குலதெய்வம். குலதெய்வ வழிபாடு என்றைக்குமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த குலதெய்வ வழிபாடு நீங்கள் வந்து அப்படியே தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா சுப விரயம் உங்களுக்கு நிச்சயம். நன்றி.
நன்றி நன்றி மேடம். அடுத்து நம்ம மணிமேகலை மேடம்.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு ரெண்டே பாயிண்ட் தான். பாக்கியஸ்தானத்தை வந்து கிட்டத்தட்ட 7 கிரகங்களினுடைய தாக்கம் இருக்க போகுது. சனி 10ஆம் பார்வையாக பார்க்க போகிறாரு, ராகுவும் 3ஆம் பார்வையை பார்க்க போகிறாரு, குருவும் பார்வை செய்ய போகிறாரு. அங்கே ஏற்கனவே 4 கிரகம் வேற இருக்குது. மொத்தத்தில் 7 கிரகத்தினுடைய பார்வை மேஷ ராசிக்கு 9ஆம் இடத்துல விழுகுது. இதில் செவ்வாசனி காம்பினேஷனுங்கிறது கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஒரு இடம் தான். அப்போ தாய் தகப்பனுடைய உடல் நலங்கள் பார்க்கணும். ஆனால் பொருளாதாரங்கிறது நல்லா கொடுக்கும். அப்போ வந்து நம்ம சொத்து வாங்கலாம், நமக்கு கல்யாண முகூர்த்தம் வந்துருச்சு, வீட்டில் குதூகலமாக இருக்குது, காசு பணம் வருதுன்னு நினைக்காதீங்க. அந்த பொருளாதாரம் நிலையாக இருக்காது. திடீர்னு கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கிங்க. கிடைக்கும் போது ஒரு பொண்ணே அமையுதுன்னா டக்குன்னு கல்யாணத்தை பண்ணிடுங்க. அதை விட்டுட்டு இந்த வருஷம் பூரா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா அது எப்படி கொடுத்துச்சோ அப்படியே போயிடும். அதனால பாக்கியத்தில் 7 கிரகங்கள் பல குணங்களை கொண்டது. அது ஒரு விதத்தில் நல்லதும் செய்யும், ஒரு விதத்தில் ஏமாற்றத்தையும் கொடுக்கும். அதனால கிடைக்கிற வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டா மேசராசிக்கு அருமை. ஏன்னா ஏழரை சனி வேறு நடக்குது இல்லையா, அதனால.
கனகாம்பாள் மேடம், உங்களுடைய கணிப்பில் மேசராசிக்கு எப்படி இருக்கு?
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்க ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த 2026 மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, துடுக்கான பேச்சு, சுறுசுறுப்பான உள்ளம் கொண்ட நீங்க, உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே போன வருடம் நல்லா இருக்கும்னு நினைச்சோம். ஆனா இருந்தாலும் பட்டப்பாடு ரொம்ப அல்லல் படுத்துற மாதிரியானது இருந்தது. இந்த வருடமாவது நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்குமா அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஜோதிட வல்லுநர்களும் சிறப்பான முறையில கணிச்சு உங்களுக்காக வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். அதுல முதலாவதா பார்த்தோம்னா, ஒரு சொத்தை வித்து இன்னொரு சொத்து உருவாக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாகும். வெளிநாடுக்காக காத்திட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு உத்தியோக சம்பந்தமாகவோ, படிப்பு சம்பந்தமாகவோ, அல்லது டூர் போறதுக்காக சுத்தி பார்க்கனாச்சும் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கு இந்த வருடம் நீங்க வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அது மட்டுமல்ல, கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் நீங்க செலுத்தணும். நீங்க இரவு பகல் பாராம ஏதா சதா சர்வ சிந்தனைகள்ல இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க ஹெல்த் இஷ்யூஸ்ல கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதே போல உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டம் இது. கண்டிப்பா உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு மிகவும் சிறப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி நன்றி கனகாம்பாள் மேடம். அடுத்து மீனாட்சி வெங்கடேசன் மேடம், உங்கள் கணிப்பில் மேசத்துக்கு எப்படி இருக்கு?
அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள்.
இந்த 2026ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா, மேசராசிகள் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக முடிவெடுங்க. அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு தான் நீங்கள் படிப்பாகட்டும், அவங்களுடைய உத்தியோகமாகட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் முடிவெடுக்கணும். அவர்கள் சம்பந்தம் இல்லாமல் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஏதாவது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வெளிநாடு போகிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பணம் டிரான்சாக்ஷனில் கொஞ்சம் கவனமாக இருங்க. செக்கு வாங்குறது, செக்கு தர்றதை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உங்களுக்கு சிக்கலை தர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 11ல ராகு இருக்கிறதுனால இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஏன்னா முதல் திருமண வாழ்க்கை ஏழரை சனி காலம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த டைவர்ஸ் பிரச்சனை நிறைய இருக்குது. ஏன்னா ராகு தாக்கம் வரும்போதே மேசராசிகள் வந்து 2 வருஷமாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்போ இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான யோகம் இந்த 2026ஆம் ஆண்டில் உண்டு. முதல் திருமணத்துக்காக பார்க்குறவங்க, அதே மாதிரி காதல் கல்யாணம் அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பெத்தவங்கிட்ட சம்மதம் சொல்லி நீங்கள் செய்யறது தான் சிறப்பாக இருக்கும். அவசர முடிவுகள், நண்பர்கள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நைட்டு ட்ராவல் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா தேவையில்லாத அலைச்சல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி மேடம், நன்றி மேடம். அடுத்து எம்பி வினோதினி மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேச ராசிக்கு 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டுங்க. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, வெளி மாநிலத்தை வேலை செய்கிறவங்க, வெளியூரில் வேலை செய்கிறவங்களுக்கு ஏற்றம் கண்டிப்பாக உண்டு. அதாவது நிறைய தடைகள் வந்தாலும் மறுபடியும் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த வருடம் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கணும்னு காமாட்சி அம்மனை வணங்கி இதை தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி.